அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, how to change a person, ஒரு மனிதனை மாற்றுவது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு நிறையா கவுன்சிலிங்கில் வந்து கேட்கக்கூடிய கேள்வி, ஒரு மனுஷனை எப்படி மாற்றுறது? என் கணவர் குடிச்சிக்கிட்டே இருக்கார், என் பையன் பொறுப்பு இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான், என் பொண்ணு கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறா, இதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதற்கு இன்னொருவரிடம் வழி கேட்பது அப்படிங்கிறது வந்து ரெண்டாம் பட்சம்தான். ஒரு மனிதனை நீங்கள் மாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒன்று ரெண்டு அடிப்படை விதிகள் இருக்குது. அதில் மட்டும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா போதும். மற்றபடி நீங்கள் வந்து ஏ வேறு எந்த குழப்பத்திற்கும் போக தேவையில்லை. அந்த ஒன்று ரெண்டு அடிப்படைகள் என்னென்னா, ஒரு மனுஷன் ஏன் இப்படி இருக்கிறான்ற அந்த உளவியலை நீங்கள், அடிப்படை உளவியலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது ஒருத்தரை திருத்துறீங்க, திருத்த வேண்டும்னு நினைக்கிறீங்க. ஏன் நினைக்கிறீங்க? அவர் பண்ணுறது தப்பு, அவன் வந்து தப்பான பாதையில் போயிட்டுருக்கான், அது தப்பான பாதைன்னு எனக்கு தெரியுது, அதனால் அங்கே போவாதே அப்படின்னு சொல்லி நான் சொல்ல விரும்புகிறேன். அதை அவன் கேட்கணும், கேட்டுட்டு நான் சொல்லும் பாதையில் அவன் மாறிட்டான்னா எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்ல வரீங்க. அப்போது உங்களோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது அவர் பண்ணிகிட்டு இருக்கிறது தப்பு அப்படின்னு தெரியுது. அவர் எந்த பாதையில் செல்வது சரி அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களோ அந்த பார்வையில் அல்லது அந்த பாதையில் அவர் செல்ல வேண்டும் அப்படின்னு நீங்கள் வலியுறுத்துறீங்க இல்லையா? ஆனால் ஒன்றை புரிஞ்சுக்கணும், உங்கள் பார்வையிலிருந்து பார்க்கும்போது அவர் பண்ணிகிட்டு இருக்கிறது தப்புன்னு தோணுது இல்லையா? ஆனால் அவரோட பார்வையில் அவர் பண்ணிகிட்டு இருக்கிறது தனக்கு சரி அல்லது தனக்கு நன்மை அப்படின்னு தோணுதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அது எப்படி சார் வந்து சரியாக இருக்கும், அவன் பண்ணிகிட்டு இருக்கிற தப்பாச்சே அப்படிங்கிற மறுபடியும் உங்களோட பார்வைக்குள்ளேயே போகக்கூடாது. நீங்கள் ஒரு நடுநாயகத்திலிருந்து மனிதனை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். மனிதன் என்பவன் யார் அப்படின்னு சொன்னால், அவனுடைய உளவியல் என்ன அப்படின்னு சொன்னால், தனக்கெதை சரின்னு நம்புகிறானோ, தனக்கெதை நன்மைன்னு நம்புகிறானோ, தனக்கெதை உண்மைன்னு நம்புகிறானோ அதை மட்டுமே சொல்வான், செய்வான். அது சரியாக இருக்கலாம், உண்மையிலேயே தப்பாக இருக்கலாம், அதை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் அவனுக்கு பிரச்சனை இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் அது சரின்னு அவன் நம்பினான்னா, நன்மைன்னு நம்பினான்னா, அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்றுக்கு மேற்பட்ட நம்பிக்கைகள் அதை வலு சேர்த்துச்சுன்னு சொன்னால் அதை தான் செய்வான். ஊழல் பண்ணுற அரசியல்வாதிகிட்ட போய் ஐயா நீங்கள் ஊழல் பண்ணாதீங்கன்னு சொன்னால் கேட்டுருவாரா? திருந்திடுவாரா? ஏன் நீங்கள் ஊழல் பண்ணாதீங்கன்னு சொன்னது நல்லது தானே? அவன் பாவம் செய்வதிலிருந்து நீங்கள் தடுக்கிறீங்க தானே? ஏன் அவனுக்கு புரியல? ம்ஹும்னு உள்ளுக்குள்ளே மறுப்பு இருக்கும். ஏன்னா நாம் இப்படி வாழ்கிறதான் சரின்னு அவர் நம்புறதுனால தான் தொடர்ந்து அதை செஞ்சிட்ருக்கார். அப்போது அடிப்படையில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, எல்லா மனிதர்களும் தனக்கெதை சரின்னு நம்புறானோ, நன்மைன்னு நம்புறானோ அல்லது உண்மைன்னு நம்புறானோ அதை மட்டும்தான் செய்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் எங்கே ஸ்லிப் ஆகிறீங்க தெரியுங்களா?
உங்களோட பார்வையிலிருந்தே பார்த்துட்டு அது தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிட்டு அவர் திருத்த முயற்சி பண்ணி அவர் திருந்த மாட்டேன்னு சொல்லும்போது அதனால் நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு மன அழுத்தத்தையும் பிரச்சனைகளையும் உருவாக்கிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பார்வை அப்படி அந்த பக்கம் ஓரமாக வச்சுட்டு அவனுக்கு அது சரின்னு படுது, அவனுக்கு அது நன்மைன்னு படுதுன்னு மட்டும் புரிஞ்சுக்கங்க. புருஷன் குடிக்கிறாரு, நீங்கள் அவரை பிடிச்சி கண்டிக்கிறீங்க, திட்டுறீங்க, சண்டை போடுறீங்க, ஆர்கியூ பண்ணுறீங்க. அது ஏன்னா அவர் குடிப்பதும் உடம்புக்கும் கெடுதல், பணத்தையும் விரயம் பண்ணுறான், உடலையும் விரயம் பண்ணுறான், பொருளையும் விரயம் பண்ணுறான், வீட்டில் நிம்மதி போச்சு அப்படின்னு நீங்கள் அந்த பார்வையிலிருந்து பார்க்குறீங்க. ஆனால் உங்கள் கணவரோட பார்வையிலிருந்து பார்க்க பழகுறீங்கன்னா, குடிப்பது தான் எனக்கு இன்பம், குடித்தா தான் எனக்கு தூக்கம் வரும், குடித்தா தான் என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், குடிக்கிறதை தவிர்த்து எனக்கு வேறு எந்த இன்பம் வேறு எதுலேயுமே இல்லை, குடிக்கிற மாதிரியான இன்பம் எனக்கு வேறு எதுலேயும் கிடைக்கல அப்படின்னு நிறைய அவருக்குள்ள நம்பிக்கைகள் குடியை வலு சேர்த்துட்ருக்குது, குடிக்கிறது தான் நன்மைன்னு. அப்போது அவர் நீங்கள் சொல்லியும் குடிக்கிறாருன்னா எப்படி அதை புரிஞ்சுக்கணும்னா, குடிக்கிறது தான் அவனுக்கு நன்மைன்னு படுது, குடிக்கிறது தான் அவருக்கு சரின்னு படுது அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. இதிலிருந்து தான் முதல்ல அணுகும் விதத்தையே நீங்கள் மாற்றிக்கணும். முதல்ல உங்கள் பார்வையில் ஒரு அணுகுமுறை மாற்றம் வேணும். அப்போது ஒருத்தர் திருத்த முயற்சி பண்ணுறீங்க, அவர் திருத்த மாட்டேங்கிறாருன்னா அவர் திருந்த மாட்டேங்கிறாரேன்னு கஷ்டப்படுறதுலேருந்து அதை தூக்கி குப்பையில் போடுங்க. ஏன்னா அப்படி வருந்தி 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 வருந்தி, அதுவும் குறிப்பாக பெண்கள், அவங்க வாழ்க்கையே பலது வந்து ஒரு பொலி விழுந்து போச்சு. அப்போது அவர் தப்பு பண்ணுறாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் என்ன ஃபஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அப்படி பண்ணுறது அவனுக்கு சரின்னு படுது, அப்படி பண்ணுறது இல்லைன்னா அவனுக்கு நன்மைன்னு படுது, அதுதான் உண்மைன்னு படுதுன்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் சொல்லியும் கேட்காம அவர் பண்ணுறாருன்னா இல்லை, அவனுக்கு இன்னும் அதுதான் சரின்னு படுதுன்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ எப்படி மாறுவான் அப்படின்னு கேட்டால், தான் எதை சரின்னு நம்புகிறானோ அது உண்மையிலேயே சரியில்லைன்னு நூறு சதவீதம் அவருக்குள் மாற்றம் நிகழும்போது, தான் எதை நன்மைன்னு நினச்சி பண்ணிகிட்ருக்கானோ, நம்பி பண்ணிகிட்ருக்கானோ அது நூறு சதவீதம் அது நன்மையல்லான்னு உணரும் போது மட்டும்தான் அவர் மாறுவார். அப்போது நூற்றுக்கு நூறு சதவீதம் அவருக்குள்ள மாற்றம், ஒரு ரிவர்சல் நடந்தாகணும். இப்போ ஒரு கேக் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, அந்த கேக் உங்களுக்கு பிடிச்ச கேக்கு, அப்போ அதை சாப்பிடுவீங்க தானே, ஏன்னா கேக்கு அது சுவையாக இருக்கும், ஸ்வீட்டு, எனக்கு பிடிச்ச ஃப்ளேவரு அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியோடு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா கேக் எனக்கு நன்மைன்னு நம்புறீங்க. ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் தெரியுது அந்த கேக் சுத்தமாக கெட்டு போச்சுன்னு, சுத்தமாக கெட்டு போச்சு. அப்போ என்ன பண்ணுவீங்க? அது எவ்வளோ பெரிய கேக்காக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இனிப்புன்னு சொன்னாலும் சரி, எவ்வளோ ப்ரிஃபர்ட் கேக்குன்னு சொன்னாலும் சரி, தூக்கி குப்பையில் போடுறீங்க இல்லையா? அப்போ என்ன மாறி இருக்குதுன்னா, எதை உங்களுக்கு நன்மை என நம்பினீர்களோ சுவைத்து பார்த்தவுடன், அனுபவித்து பார்த்தவுடன் அது நன்மையல்ல என்பதை புரிந்து விட்டீர்கள். தூக்கி போடுறீங்க. எவ்வளோ பெரிய கேக்காக இருந்தாலும் சரி, எத்தனை கிலோவாக இருந்தாலும் சரி, அப்படியே கொண்டு போய் குப்பையில் கொட்டுறீங்க இல்லையா? அப்போது உங்களுக்கு அது நன்மையெல்லாம் நூறு சதவீதம் மாறினதுனால தான் கொண்டு போய் குப்பையில் கொட்டுறீங்க. இதுதான் மாற்றத்திற்குண்டான அடிப்படை.
ஒருத்தன் குடிக்கிறான்னு சொன்னால் ஒன்று, அவனுக்கு குடிதான் நன்மை, அதுதான் சரின்னு அவன் நம்பிட்டு இருக்கிறதுனால தான், அதை குடிக்கிறது தான் இன்பம் நம்புறதுனால தான் குடிக்கிறான். குடிக்கிறது எனக்கு நீ தீமைன்னு அது ரிவர்ஸ் ஆச்சுன்னா மாறுவான். இல்லைன்னா ரெண்டாவது, குடிப்பதை காட்டிலும் ஒரு மேலான இன்பத்தை அவன் டிஸ்கவர் பண்ணும்போது குடிங்கிறது அவனுக்கு ரெண்டாம் பட்சமாக மாறும். இப்படித்தான் திருத்த முடியும். ஒன்று, முழுசாக இது எனக்கு தீமை, டாக்டர் சொல்லிட்டார், இதுக்கு மேலே நீ குடிச்சின்னா செத்து போயிடுவ அப்படின்னு சொன்னார்னா, இதுக்கு உடம்பு ஒன்றா ஃபுல்லாக வீக் ஆயிருன்னு சொன்னார்னா, ஓ இது இனிமேல் நமக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணான்னா அவன் குடிக்கவே மாட்டான். ஆனால் குடிக்கிறது நன்மைன்ற நம்பிக்கை இன்னும் அப்படியே இருக்குது, ஆனால் குடித்தா செத்து போயிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வலுப்பெறுதுன்னு சொன்னால் உடம்பு ரெடி ஆகிற வரைக்கும் அவன் குடிக்காமல் இருப்பான். உடம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் டாஸ்மாக்கை நோக்கி ஓடுவான். இதுதான் மனித இயல்பு. ஏன்னா அவன் தனக்கு எது நன்மைன்னு நம்புறானோ அதை மட்டும் தான் செய்வான், தனக்கு எது உண்மை நம்புறானோ அதை மட்டும் தான் செய்வான். மனுஷங்களை எளிமையாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். அவங்களோட போய் முட்டி மோதி சிரமப்பட்டு சிராய்ப்பை ஏற்படுத்திட்டு அழுகாதீங்கன்னு நான் சொல்ல வரேன் நான். அப்போது என்ன பண்ணலாம்னு சொன்னால், ஒரு மனிதனை மாற்றுவதற்கு அவனுக்குள்ள பகுத்தறிவு வந்தால் மட்டும்தான் சரி. நீங்கள் மாற்ற முடியாது. நீங்கள் மாற்றத்திற்கு ஒரு காரணியாக அமையலாம். You can inspire him to change, but you cannot change him entirely because you don't have that permission. அவனுக்குள் அவன் மாற்றம் செய்து கொள்ள வேண்டியது இருக்கிறதுனால எது நன்மை எது சரின்னு அந்த மாற்றம் புரிவதற்கு நீங்கள் ஒரு உறுதுணையாக இருக்கலாம். அப்போது என்ன பண்ணலான்னா, கேள்வி கேளுங்கள், சண்டை போடாதீங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க, அவர்கிட்ட போயிட்டு முரண்பட்டுட்டு இருக்காதீங்க. இது ஏன் உனக்கு சரின்னு படுதுன்னு மட்டும் கேளுங்க, இது ஏன் உனக்கு நன்மைன்னு படுதுன்னு கேளுங்க. அப்புறம் இதை விட எது நன்மை என்ற ஒரு ஐடியாவும் அவர் கொடுங்க, இதை விட எது சரின்ற ஒரு ஐடியாவும் கொடுங்க. அது அவருக்கு சரின்னு பட்டுச்சுன்னா மாறுவார். இல்லைன்னா சில சமயங்களில் காலம் அவரை திருத்தும். அவர் பட்டு அடிபட்டால் தான் அவர் திருந்துவார். ஏன்னா எதை தனக்கு சரி நம்புறானோ அது சரியல்லன்னு கன்வின்ஸ் ஆகிற வரைக்கும் அவனால் மாற இயலாது. அவனுடைய இயல்பே எதை தனக்கு சரின்னு நம்புறானோ நன்மை நம்புறானோ அதை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கும் இயல்புடையவன். கிருஷ்ணர் துரியோதன முயற்சி மா முயற் மாற்ற மாற்ற முயற்சி பண்ணார், போயா அந்த பக்கம்ட்டான். கிருஷ்ணருக்கே அந்த நிலைமை. அதனால் உனக்கே சரி, இது ஏன் உனக்கு சரின்னு படுதுன்னு கேளுங்க. சில சமயங்கள் இதெல்லாம் இப்படியெல்லாம் நீ பண்ணுறியே அப்படின்னு சொல்லி அட்வைஸ் எல்லாம் பண்ணிங்கன்னா தான் எதை சரின்னு நம்புறானோ அதை வெளியில் சொல்கிறதுக்கே தயங்குவான். அப்படிங்கும்போது இது ஏன் சரின்னு படுதுன்ற கேள்வி போதுமானது. அந்த கேள்வியை மட்டும் அவன் மனதில் பிறந்துக்கிட்டே இருக்கட்டும். இது ஏன் உனக்கு நன்மைன்னு நீங்கள் கேள்விகளாக கேட்டுட்டு மட்டும் இருங்க. பாசிட்டிவ்லி ஆர்கியூ பண்ணாதீங்க. குடிக்கிறது இல்லைன்னா நன்மை, இதில் என்ன இருக்குது அப்படின்னா அவன் பேசாமல் அப்படியே புழு மாதிரி நெளிவான். ஏன்னா தனக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து இதுதான் நன்மைன்னு அவனுக்கு கட்டுப்படுத்தி வச்சிருக்குது. அப்படிங்கும்போது இது ஏன் நன்மை அப்படின்னு கேட்டுட்டு இதை விட ஒரு நன்மை என்னன்ற ஒரு ஐடியாவும் கொடுங்க. இந்த ரெண்டும் தான் ஒரு மனிதனை மாற்றுவதற்கு நீங்கள் உங்களால் செய்து முடிந்த உபகாரம். வேறு எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் கோயிலுக்கு போய் விளக்கு போடுங்க, பத்து வருஷம் இருபது வருஷம், அந்த தேவியும் இதைத்தான் செய்யும். இது இது உன் நன்மை அல்லன்னு புரிய வைக்க முயற்சி பண்ணும். வேற என்ன நன்மைன்னு அவனுக்கு இன்ஸ்பிரேஷனை அவனை புரிஞ்சுக்கிற தகுதியில் இருந்தான்னா அதை ஃபாலோ ஃபாலோ பண்ணும். இல்லைன்னா கடவுளாலும் மனுஷனை மாற்ற முடியாது.
கடவுளால் முடியாதுன்னு எப்படி சாமி சொல்கிறீங்கன்னா, பாருங்கள், திருந்தாத மனிதர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. கடவுளுடைய வேலை அதுவல்ல. கடவுள் மனிதர்களுக்கு சர்வ சுதந்திரத்தை கொடுத்துருக்காரு. அவனோட நிஜத்தை கட்டமைக்கிறதுக்கு உண்டான தகுதியும் உரிமையும் அவனுக்கு கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது நன்மையோ தீமையோ அவன்தான் அவனுடைய நிஜத்தை கட்டமைத்துக் கொள்கின்றான். அவனோட நம்பிக்கைகள் தான் கட்டமைக்கின்றது. அவன் நம்பிக்கைகள் வேறு எதுவும் இல்லை. தனக்கெதை சரி நம்புறானோ, நன்மை நம்புறானோ, உண்மை நம்புறானோ அதுதான். அப்போது அவனுக்குள்ள பகுத்தறிந்து ஆராயும் போது உண்மையிலேயே எது சரி, உண்மையிலேயே எது நன்மைன்னு ஆராய்ந்து தெளிந்து அந்த உண்மையிலேயே சரியான விஷயத்திற்கும் உண்மையிலேயே நன்மையான விஷயத்திற்கும் தன் நம்பிக்கைகளை மாற்றிக்கொள்ளும் போது அவன் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிடுவான். சில பேர்த்துக்கு அது இன்பில்ட்டாக இருக்கும், அதனால் அவன் நல்லவங்களாக இருப்பாங்க. கெட்ட பழக்கம் அவங்களுக்கு இருக்காது, வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? அதனால் நீங்கள் அவருக்குள் பகுத்தறிவை உருவாக்குவதற்கு ஒரு காரணியாக அமையுங்கள். Be a light. அது தப்புன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறதுக்கு பதிலாக இது ஏன் சரியில்லைன்னு சொல்லிட்டு எது சரி அப்படின்னு சொல்லி மேன்மையாக அவனுக்கு எது இன்பம்னோ, அவனுக்கு இன்பம் கிடைக்கக்கூடியதாகவும் இதை விட சரின்னு சொல்லக்கூடியதாகவோ இதை விட நன்மைன்னு தரக்கூடிய அந்த சில டிப்ஸ் க்ரியேட்டிவாக கொடுங்க. அதனால் அவனுடைய விழிப்புணர்வுன்றது எப்போ ஏற்படும்னா, அவனுக்குள்ள கேள்வி ஞானம் பிறக்கும் போதும் அவன் எதை சரின்னு நம்பி பண்ணிட்டு இருக்கானோ அதை விட ஒரு மிகச்சரியது, அதை விட ஒரு மிக இன்பமானது அப்படின்றத அவனுக்கு கொடுக்கும்போது அவன் மாறுவான். எவ்வளோ பெரிய குடிகாரனாக இருந்தால் குடிச்சு கிடந்தாலும் சரி, விஜய் படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அவன் குடிச்சிட்டு இருப்பானா? ஓடுவான் இல்லையா? அதுதான். ஸோ இதுதான் மனிதனை மாற்றுவதற்குண்டான ரெண்டு விஷயங்கள். இதில் உங்களுக்கு நான் சொன்னது இந்த வீடியோவை திரும்ப திரும்ப ஆழமாக யோசிச்சு பாருங்கள். நீங்கள் மறுபடியும் போயிட்டு அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு சிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. அப்போது மாற்றம் என்பது முதல்ல உங்களுக்குள்ளே நிகழட்டும். உங்களுக்குள் மாற்றம் நிகழாமல் அவரிடம் மட்டும் மாற்றம் எதிர்பார்ப்பதுன்றது வந்து அதுவும் முரண்பாடு தான். உங்களுக்குள்ள மாற்றம் செய்து கொண்டு அவரோட முரண்படாமல் அவர் மாற்றத்திற்குண்டான வழிகளையும் இது ஏன் உனக்கு சரின்னு படுதுன்ற அந்த கேள்வி ஞானத்தையும் புகுத்தி கொண்டே இருங்கள். அவர் எப்போ மாறணும்னு முடிவு பண்ணுறாரோ அப்போ மாறுவார். அது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கடமையை செய்தவாறு பலனை எதிர்பாராதவாறு உங்களுக்கு எது மகிழ்ச்சியை கொடுக்குதோ நிம்மதி கொடுக்குதோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இவர் திருந்தினா தான் எனக்கு சந்தோஷம், இவர் மாறினா தான் எனக்கு சந்தோஷம், என் ஹஸ்பண்ட் மாறணும், புள்ள மாறணும், அம்மா மாறணும், அப்பா மாறணும்னு சொல்லி அவர்களோட மாற்றத்திற்கு உங்களோட சந்தோஷத்தை கொண்டு போய் வச்சீங்கன்னா, அடகு வச்சிங்கன்னா அந்த அடகை மீட்டுவதற்கு ரொம்ப நாள் ஆகிடும். அப்புறம் உங்கள் கடையை கொண்டு போய் சேட்டு கடையில் வச்சுட்டு அதை மீட்ட முடியாமல் போராடிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி வெறும் கழுத்தோட வாழ்க்கை என்பது வந்து மகிழ்ச்சி இல்லாத வெறும் ஒரு ஒரு இதாக மாறிடும். அப்படி இருக்கக்கூடாது. உங்களோட மகிழ்ச்சியை நீங்கள் உருவாக்கி கொண்டே இருங்கள். யார் மாறினாலும் சரி மாறாவிட்டாலும் சரி, எது அவர்களுக்கு நன்மைன்ற ஞானத்தை சொல்லி அவர்கள் பண்ணிட்டு இருக்கிறது சரியல்லன்னா ஏன் அதை சரியென நம்ப வேண்டும் என்ற கேள்வி ஞானத்தை மட்டும் உட்புகுத்தி கொண்டே இருங்கள். Leave it to them, they will change when they decide to change. All right. இதில் உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது ரொம்ப ஆழமான ஆன்மீகம். ஆனால் இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இதை செயல்படுத்துறது ரொம்ப எளிது. ஏன்னா ஞானம் என்பது ஆழமானதாக இருக்க வேண்டும். எளிதில் புரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதில் ஏதோ சில கோளாறு இருக்குன்னு அர்த்தம். என்னால் முடிந்த வரைக்கும் ஆழமான உண்மைகளை எளிமையாக புரிய வைக்க முயற்சி பண்ணியிருக்கேன். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.